இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை நாம் கணித்து பலன் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்த பலன்கள் அத்தனையும் அப்படியே நடந்துவிடும் என்று சொல்ல முடியாது. இது ஒரு பொதுவான பலன். நடக்கவும் செய்யும், நடக்காமல் இருக்கும். ஏன் நடக்காமல் இருக்கும்? அவருடைய ஜாதக ரீதியாக அந்த காலகட்டத்தினுடைய கிரகங்கள் தசாபுத்திகளில் சில மாற்றங்கள் வரும். ஆனால் இந்த பலன்கள் அவர்களுக்கு போய் ஒரு இன்பத்தை செய்யும், ஒரு ஒரு வைப்ரேஷன். இந்த பலன் அவர்களுக்கு சென்றடையும். இந்த பலன் அவர்களுக்கு நடப்பதற்கான அனைத்து வேலைகளையும் செய்யும். அது உண்மை. மகர ராசி அந்த உத்திராடத்துக்கு உடைய முக்கால், thiruvonam avittam த்துக்கு முன்னரை ஒன்று இரண்டு பாதம் மகர ராசி. மகர ராசி என்பது சனியுடைய வீடு என்று சொல்வார்கள். ஆனால் அதை விட அந்த அன்னம் பிறந்த ராசி, நெல் பிறந்த ராசி, அன்னலட்சுமி. மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு சாப்பாட்டுக்கு எங்கேயுமே தகுதி இருக்காது. அவங்களுடைய செல்வாக்கு இருக்கோ இல்லையோ, யாராவது சாப்பாடு போட்டு கொண்டு இருப்பார்கள், அல்லது யார் கூடயோ சாப்பிட்டு கொண்டு இருப்பார்கள். அப்படி ஒரு அற்புதமான மகர ராசி. ஆனால் தனக்குள்ளே ஒரு குறையை வைத்துக் கொண்டே இருப்பார்கள். ஏதாவது ஒரு குறையை சொல்வாங்க. கும்பராசி வரும்போது சொன்னேன், இருக்கிற பிளஸ் கூட இவங்க மைனஸ் ஆகி முயற்சி பண்ணுவாங்க. சிலர் மைனஸே பிளஸ் ஆக்குவாங்க. அந்த மகராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கும். அவங்களுக்கு சென்மச்சனி நடக்கும். சென்மச்சனி சீர குலைக்கும் என்பார்கள். இருந்தாலும் அவர் சனி ஆட்சி பெற்றதினால் இந்த ராசிக்காரர்களுக்கு மற்றவர்களுக்கு செய்கின்ற பலனில் இருந்து தீய பலன் பத்து சதவீதம் தான் இவர்களுக்கு செய்வார் செய்வார். ஆனால் மகர ராசி நல்ல ராசி. செல்வங்கள் செழிப்புகள், தேசம் விட்டு தேசம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆனால் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறவங்க பணத்தை கொடுத்து ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு ஏற்படும். சுற்றுப்பயணம் போறவங்க அல்லது தன்னுடைய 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 செல்வாக்கால், தன்னுடைய திறமையால், தன்னுடைய கல்வியால், தன்னிடம் இருக்கின்ற திறமைக்கு வெளிநாட்டுக்கு எந்த பணமும் இல்லாமல் வெளிநாட்டுக்காரர்கிட்ட பணம் வாங்கிட்டு போறவங்க ஜெயிச்சுவான். ஆனா பணம் கொடுத்து போறவங்க ஏமாந்துருவான். அந்த மாதிரி மகர ராசி ரத்த நரம்பு சம்பந்தப்பட்ட பீடைகள் உருவாகும். கவனமா இருக்கணும். ஒரு காரியத்தை செய்வதற்கு ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசிச்சு செய்யணும். விவாகங்கள்ல முற்பகுதியில தடங்கள் ஏற்படும், பிற்பகுதி நல்லா இருக்கும். பங்குனி பதினஞ்சுக்கு அப்புறம் சென்மச்சனி மாறி அது வாக்கு சரியா போயிடும், அது போக்கு சரியா போயிடும். அப்ப இவருக்கு எடுத்த காரியங்கள் பங்குனி பதினஞ்சு வரை கவனமா இருக்கும். பங்குனி பதினஞ்சுக்கு அப்புறம் நல்ல வளர்ச்சி, முன்னேற்றம், தடைப்பட்ட காரியங்கள்லாம் நடைபெறும். பேச்சாளர் அரசியல்வாதிகளுக்கு நல்ல பலனை தரும். ஆன்மீகவாதிகளுக்கு தெய்வம் கூட இருந்தே அவங்களுக்கு நல்ல பலனை செய்யும். நூதனமான வீடு, வாகனங்கள், இரும்பு சம்பந்தப்பட்ட கம்பிகள் வாங்கி கட்டடங்கள் கிட்ட சொத்து முடிக்க மதிப்பு மரியாதை பெருமைக்குண்டான பலன் நாயகம்.
எத்தனை தப்புகள் இருந்தாலும் ஒன்றுச்சு இவர்களுக்கு நல்ல மதிப்பு மரியாதை முன்னேற்றமான சூழ்நிலையில் உருவாகும். இவருடைய ராசி நிச்சயமா நல்ல ராசியாக அமையும். தடைப்பட்ட காரியங்கள் தான் நடைபெறும். ஆனா இவங்க வந்து எல்லா விஷயத்திலும் உறுதியா இருப்பாங்க ஐயா. ஒரு முடிவெடுத்தாலும் அந்த முடிவுல இருந்து மாற மாட்டாங்க. அதே மாதிரி வைராக்கியம் உடையவர்களாக இருப்பாங்க. மனசுல ஒண்ணு திணிச்சிட்டாங்கன்னா அது அப்படியே இருக்கும். ஒரு எதிரியை நினைச்சாங்கன்னா அவங்களோட எதிரியாவே இருப்பாங்க, ஆனா வெளியே காட்ட மாட்டாங்க. அந்த மாதிரி மன வைராக்கியம் உடையவங்களா இருப்பாங்க. மகர ராசி மிகுந்த ராசி. இந்த ஆண்டு உங்களுக்கு பங்குனி பதினைந்துக்கு அப்புறம் நல்ல பலன் நடைபெறும். கும்பராசி. கும்பம் கும்பம்னு சொல்லியாச்சுன்னா நிறைய குடம். avittam த்துக்கு பின்னரை மூணாம் கால் நாலாம் கால் sathayam முழுவது poorattathi முக்கால் கும்பராசி. இதுல சதய நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் அவஸ்தைப்படுவாங்க, poorattathi நட்சத்திரக்காரங்க தப்பிச்சுவாங்க. சதய நட்சத்திரக்காரங்களுக்கு தேவையில்லாத கீழே விழுறது, ரத்தம் வர்றது, சின்ன சின்ன தடைகள் வந்தது, நண்பர்களோட பகை இதெல்லாம் வருவாங்க. அவங்களுக்கும் செல்வச்செடி வருது பங்குனி பதினஞ்சுக்கு பிறகு. ஆனால் ஒண்ணு சேரும். சனிக்குரிய மந்திரங்கள், காகத்துக்கு சாதம் வைக்கிறது, நான் முன்னாடியே சொல்லலாம், மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்றது, எள்ளு எண்ணெய் விளக்கு போடுறது, உளுந்து நெய்வேத்தியம் பண்றது, இதெல்லாம் பண்ணும்போது மாறிடும். ஆனா இவங்களுக்கு ஒரு சூப்பர் என்னன்னா, தை மாசிக்குள்ளே இவங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். இவங்க எதை ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்தாங்களோ அந்த காரியம் முடிவதற்கு உண்டான ஒரு ஆரோக்கியமான செய்தி உங்களுக்கு வரும். தை பதினஞ்சுக்குள்ளே முப்பதுக்குள்ளேயே வரும், மாசிக்குள்ளே வரும். தெய்வ பலமுடையவங்களா இருப்பாங்க. எந்த காரியம்னாலும் போராடி ஜெயிப்பாங்க. மதிப்பு மரியாதைக்குரியவங்களா வருவாங்க. அதான் இவங்ககிட்ட எதிரிகள் வந்து கன்னிங்கா இருந்தாலும் இவங்க அதெல்லாம் தப்பிச்சுவாங்க, சாதுரியமா ஜெயிப்பாங்க. அரசியல்வாதிகளுக்கு நல்ல பதவிகள், நல்ல அந்தஸ்துகள் வரும். பொதுவாக இந்த இந்த ஆண்டு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு கும்பராசிக்கு காரர்களுக்கு நல்ல பலனை தரும். கடைசியாக மீனராசி. poorattathi நாலாம் நாள், uthiratathi revathi மீனராசி. மீனராசியினுடைய அம்சம் என்னன்னா, காலபுருஷ லட்சணத்துப்படி அவன் பன்னெண்டாவது வீட்டுல இருந்தாலும் அவன் ஆட்சி பெற்ற வீடு குரு. அவனுக்கு சுகஸ்தானத்துல யார் வாரான்னா புதன், சப்தமஸ்தானத்துல புதன், தசமஸ்தானத்துல குரு. ஆக ஒரு நாலு முக்கு பவுண்டரி சொல்லுவாங்க. அந்த நாலு இடத்துலையுமே நல்ல கிரகங்கள் பெற்றிருக்கிற ஒரு பெரிய ஒரு அமைப்பான ராசி மீனராசி. meenam, மிதுனம், கன்னி, தனுசு நல்லா நல்லா இருக்கும். நினைத்த காரியங்கள் முடிய, திருமண தடைகள் நிவர்த்தியாகி திருமணங்கள் நடைபெற, கூடி வந்து சுபகாரியங்கள் வெற்றி ஏற்பட, மதிப்பு மரியாதை பெரியார்களுடைய நட்புகள், எடுத்த காரியங்கள்ல சுறுசுறுப்பு முன்னேற்றங்கள் ஏற்படும். ரொம்ப நாள குழந்தைகள் இருப்பாங்க, அவங்களுக்கு அந்த இந்த குழந்தை கிடை குழந்தை கிடைக்க அதுக்குண்டான மருத்துவம், அதுக்குண்டான வைத்திய செலவு பார்க்கும்போது வெற்றி கிடைக்கும்.
புத்திர தோஷ நிவர்த்தி ஏற்படும். கல்வியில வளர்ச்சி. ரெண்டு வருஷமா ஃபெயில் ஆயிருப்பான், அந்த வருஷம் பாஸ் ஆயிடுவான். இடங்கள் வாங்க கொடுக்க, அதில் கட்டடங்கள் கட்ட, சொத்து முடிக்க, நல்ல முன்னேற்றமான சொத்து. காதல் வெற்றி பெறும். தெய்வ காரியங்கள் தெய்வத்துக்கு ரொம்ப நாள் நேர்ந்து நேரமாக நடக்காம இருக்கும். இந்த வியா இந்த இந்த வருஷம் உள்ள இந்த காரியங்கள்லாம் நடைபெறும். கோடு நாடு உங்களுக்கு எல்லாம் உங்களுக்கு வந்தால் அதெல்லாம் இந்த பக்கமே வர நிவர்த்தி ஆயிடும். ஆக இந்த ஆண்டு முழுக்க முழுக்க மிகுந்த சிறப்பான ஆண்டாக மீனராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அமையும் என்ற நேரிலே நாம் இப்போ பன்னிரெண்டு ராசியும் பார்த்துட்டோம். சுருக்கமாக பார்க்க வேண்டும் என்பதற்காக சொல்லியிருக்கின்றோம். இந்த ஆண்டு எல்லா வகையிலும் சிறப்பாக அமைய எல்லா மக்களும் எல்லா நலனும் பெற்று வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனை வணங்குகிறேன். உங்கள் மாடசாமி ஜோதிடர், TENKASI.